ஆமா, நான் தெரியாம தான் கேட்கறேன். இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி எல்லாரும் ஓவரா ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்கிறீங்க? நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டு உட்கார்ந்துருந்தா அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கவே முடியாது. இனிமேதான் நாம உஷாரா இருக்கணும். இதுக்கே இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருந்தா எப்படி? உங்க அப்பாவை ஒரு கை பார்க்காம விடக்கூடாது மாப்பிள. இங்க பாருங்க மாப்பிள்ளைகளா, நாம ஒரு ரிஸ்க் எடுக்கிறோம்னா அது சக்சஸா தான் முடியணுங்கிற அவசியமே கிடையாது. தோல்விகளை தொட்டுட்டு தான் வெற்றியை போய் அடைய முடியும். அப்படி பழமொழி இருக்கு, கேள்விப்பட்டது இல்லையா? இதுக்கு என்கிட்ட வேற ஒரு ஐடியா இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்னா, சின்ன மாப்பிள, நீங்க மூஞ்சியை திருப்பிக்கிறத பத்தி எனக்கு ஒரு கவலையும் இல்ல. ஏன்னா நான் பேச போறத கேட்கறது உங்க மூக்கோ கண்ணோ வாயோ இல்ல, காதுதான். அதனால நான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு செய்யலாமா வேண்டாமாங்கிறத மட்டும் சொல்லுங்க. என்ன பெரிய மாப்பிள நான் சொல்றது?
நீங்க கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
அது எப்படி மாப்பிள சும்மா இருக்க முடியும்? பிரச்சனை கைமீறி போனதுக்கு அப்புறம் அது சொல்யூஷனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணித்தானே ஆகணும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா,
எப்பா சாமி, இது வரைக்கும் நீங்க பண்ணதே போதும். நீங்க பண்ண காரியத்துக்கு நாம எல்லாரும் இன்னைக்கு உள்ளதா இருந்திருப்போம்.
என்னங்க இது?
அப்பா ஒண்ணுமே சொல்லாம எந்திரிச்சு போயிட்டாரு. ஆனா அவர் அங்க இருந்த ஒவ்வொரு செகண்டும் எனக்கு அப்படியே திக்கு திக்குன்னு இருந்துச்சு. அந்த ரிஜிஸ்டர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கல்ல? கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தூக்கி போட்டா மொத்த வாழ்க்கையும் க்ளோஸ்ன்னு சொன்னாரு. அந்த வார்த்தையை கேட்டதும் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். ஆனா அப்பா தான் நம்ம மேல பாவப்பட்டு திரும்பவும் மன்னிச்சு விட்டுருக்காரு.
ஐயய்ய, அப்பா காப்பாத்தி விட்டதெல்லாம் பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கிறீங்க. அதெல்லாம் கடமைங்க. பெத்த புள்ள ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிட்டா பெத்தவங்க வந்து காப்பாத்தி தான் ஆகணும். இது என்ன பெருமையா? கடமை.
தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க மாமா. உங்களால நாங்க சிக்கி சீரழிஞ்சதெல்லாம் போதும்.